ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்க ஒரு லைக்கு போட்டு விட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நம்ம சேனலை நல்லா மூவ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று, எந்த ஒரு இதுவுமே பாருங்கள், பார்த்துட்டு இந்த கமெண்டில் வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. இடத்த வந்து நேராக விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இடத்தோட இது தெரியும். நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டே அஞ்சு லட்சத்துக்கு தருவாங்களா, பத்து லட்சத்துக்கு தருவாங்களான்னு இந்த மாதிரி கேட்குறது எனக்கு ரொம்பவும் வருத்தம் அடைக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்க, நேராக இடத்துக்கிட்ட வந்து விசிட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருக்கா பாருங்கள். அப்புறம் நேரில் உங்களை சிட்டிங்க்கு உட்கார வைக்கிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. மண்ணெல்லாம் நல்லா சிறப்பான மண். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கடலை போட்டிருக்காங்க, தென்னை மரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிழங்கு போன்ற நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். பெரும்பாலும் விவசாயிகள் பூரா ஏன் நிலத்தை விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கு, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு நிறைய கடன் பிரச்சனையில் தான் விற்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு விவசாயிகிட்ட வந்து அடித்து கேட்க முடியாது. அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலையைத்தான் நாங்கள் போடுறோம். நீங்கள் வந்து நேரில் உட்காந்து அனுசரணையாக பேசி பத்தஞ்சு குறைச்சி வாங்கலாம். அதனால் நாங்கள் உங்களுக்கும் சப்போர்ட்டாக தான் இருக்கணும், விவசாயிகளுக்கும் சப்போர்ட்டாக தான் இருக்க வேண்டியிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடங்க. ஒரு கிணறு இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது, சுற்றி சுற்றா பென்சிங் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதுக்கோ இல்லை இப்படியே நீங்கள் விவசாயம் பண்ணணும்னாலோ நல்ல சிறந்த இடம்தான். தண்ணி நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கு ஒரு ஆறு ஒன்று போகுது. அந்த ஆறு பார்த்தீங்கன்னாக்கு இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லை. திண்டுக்கல்லேருந்து பைக்கில் போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். அப்படி ஒரு சிறப்பான இடம்தான். தார் ரோடு பேஸே கிட்டத்தட்ட ஐநூறு அடி வரும். யாரும் இதை வந்து நீங்கள் வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்க வேணாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பிளாட்டு இதுகெல்லாம் ஓடிக்கிட்டு நிறையா இங்கிட்டு பிளாட்டுகளுக்கு வாங்கி போட்டிருக்காங்க. மொத்த மொத்தமாக வாங்கி போட்டிருக்காங்க. வாங்கி அப்படியே கை மாற்றி விடுறாங்க. அந்த சோர்ஸுக்கெல்லாம் இது நல்ல சிறந்த இடம்.
நீங்கள் விவசாயம் பண்ணோம்னாலும் வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு இடம் தான் இது. முழுக்க முழுக்க நல்ல தார் ரோடு பேஸு, அதுவும் கட் ரோடு தார் ரோடு பேஸு, மெயின் ரோடு மாதிரி இருக்குது அந்த ரோடு. அதிகாரிப்பட்டிக்கு செல்லக்கூடிய பாதையிலிருந்து கட் ரோடு. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் இருக்குது. மொத்த விலையாக எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். நேரில் உட்காந்து சிட்டிங்கில் போகும்போது நேருக்கு நேராக மூஞ்சிக்கு மூஞ்சி பார்க்கும்போது விலை குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த முழுமையாக பார்த்து நீங்கள் நல்ல முறையில் இந்த இடத்த வாங்கி பலன் பலனடைய வேண்டும். மேலும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து அதிக வியூவர்ஸ் ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் கேட்குறீங்க, கேட்டுட்டு கொஞ்சம் தூரமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் திண்டுக்கல்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் பைக்கில் போடலாம். அப்படி ஒரு சிறப்பான இடம்தான் இது. எல்லா விவசாயத்துக்கும் சிறந்த இடம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S.